டி டுவெண்டியில் வாய்ப்பு கொடுக்காத பிசிசிஐ முகத்தில் கரியை பூசிய தமிழன். இப்ப தெரிகிறதா தமிழன் என்று சொன்னாலே திமிரேறும். நடைபெற்ற IPL ஃபைனலில் விளையாடிய கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியை பொறுத்தவரையில் பவுலிங்கில் ஆண்ட்ரே ரசல் மூன்று விக்கெட்டுகள் எடுத்தார். மிட்சல் ஸ்டார்க் மற்றும் ஹர்ஷித் ராணா தலா இரண்டு விக்கெட்டுகள் எடுத்தனர். வைபவ் அரோரா, சுனில் நரைன் மற்றும் வருண் சக்கரவர்த்தி ஆகியோர் தலா ஒரு விக்கெட்டுகள் எடுத்தனர். அப்போது பேட்டிங் செய்த கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி எப்படியும் வெற்றி பெற்று விடுவோம் என்ற உற்சாகத்தில் அதிரடியாக ஆடியது. சுனில் நரைன் ஆறு ரன்களில் ஆட்டமிழந்தார். அதன் பிறகு குர்பாஸ் அகமது மற்றும் வெங்கடேஷ் ஐயர் இருவரும் இணைந்து வெற்றியின் விளிம்பு வரை சென்றது. அப்போது குர்பாஸ் முப்பத்தி ஒன்பது ரன்களில் ஆட்டமிழந்தார். கடைசியாக ஸ்ரேயாஸ் ஐயர் ஆறு ரன்களும் வெங்கடேஷ் ஐயர் ஐம்பத்தி இரண்டு ரன்களும் எடுக்கவே கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் பத்து புள்ளி மூன்று ஓவர்களில் இரண்டு விக்கெட்டுகளை இழந்து எட்டு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக சாம்பியன் ஆனது. கடந்த இரண்டாயிரத்து பன்னிரண்டு சீசனில் முதல் முறையாக IPL கோப்பையை வென்றது கொல்கத்தா நைட் ரைடர்ஸ். சென்னை சேப்பாக்கத்தில் வைத்துதான் இந்த போட்டி நடைபெற்றது. இதன் பின்னர் இரண்டாயிரத்து பதினான்கு சீசனில் இரண்டாவது முறை சாம்பியனானது. இந்த போட்டி பெங்களூருவில் நடந்தது. இதன் பின்னர் தற்போது மூன்றாவது கோப்பையை சென்னை சேப்பாக்கத்தில் வைத்து மீண்டும் வென்றுள்ளது. பேட்டிங், பவுலிங், ஃபீல்டிங் என அனைத்திலும் சிறப்பாக செயல்பட்ட கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் இந்த சீசனில் பதினாறு போட்டிகள் விளையாடி மூன்று தோல்விகளை மட்டுமே பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து பரிசளிப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் வளர்ந்து வரும் வீரருக்கான விருது, ஃபேர் பிளே விருது, பர்பிள் கேப், ஆரஞ்சு கேப், மிகவும் மதிப்புமிக்க வீரர் விருது, இரண்டாம் இடம் பிடித்த ஹைதராபாத் அணிக்கு விருதுகளும் பரிசு தொகையும் வழங்கப்பட்டதைத் தொடர்ந்து கடைசியாக சாம்பியனான கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு இருபது கோடி ரூபாய்க்கான காசோலையும் IPL டிராஃபியும் வழங்கப்பட்டது. தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்ட ஸ்ரேயாஸ் ஐயர் முதன்முறையாக IPL இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிராஃபியை தனது கையால் தூக்கினார். பிசிசிஐ செயலாளர் ஜெய்ஷா மற்றும் தலைவர் ரோஜர் பின்னி இருவரும் இணைந்து IPL டிராஃபியை வழங்கினர். ஏற்கனவே இரண்டாயிரத்து இருபது சீசனில் டெல்லியை ஃபைனலுக்கு அழைத்து வந்த முதல் கேப்டனாக சாதனை படைத்த அவர் கொல்கத்தா அணியிலும் அசத்தி வருகிறார். முன்னதாக கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று உலக கோப்பையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட ரன்கள் அடித்து இந்தியா ஃபைனல் வரை செல்வதற்கு முக்கிய பங்காற்றிய ஸ்ரேயாஸ் ஐயர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் விளையாடினார். அந்த தொடரில் காயத்தை சந்தித்து பாதியிலேயே வெளியேறிய அவர் விரைவாக குணமடைந்ததாக என்சிஏ அறிக்கை கொடுத்தது. ஆனால் ரஞ்சி கோப்பையில் விளையாடுமாறு பிசிசிஐ அறிவுறுத்தியது. ஆனால் தற்போது தம்முடைய காயம் முழுமையாக குணமடையாததால் தமிழ்நாட்டுக்கு எதிரான செமிஃபைனலில் தம்மால் விளையாட முடியாது என்று ஸ்ரேயாஸ் ஐயர் தெரிவித்தார். இருப்பினும் என்சிஏ அறிக்கை வழங்கியதால் பொய் சொல்வதாக கருதிய பிசிசிஐ அவரை இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு இந்திய Cricket அணியின் சம்பள ஒப்பந்தத்திலிருந்து அதிரடியாக நீக்கியது. இந்த சம்பவத்திற்கு பிறகு ஸ்ரேயாஸ் மனமுடைந்து போனாலும் தன்னுடைய உழைப்பை அவர் கைவிடவே இல்லை. இதனால் ஊதிய ஒப்பந்தத்தில் இருந்து நீக்கப்பட்ட ஸ்ரேயாஸ் ஐயர் தனக்கு வாய்ப்பு கொடுக்காத பிசிசிஐ முகத்தில் கரியை பூசும் அளவிற்கு IPL இல் சிறப்பாக விளையாடி கோப்பையை கொல்கத்தா அணிக்கு வென்று கொடுத்துள்ளார். வடமாநிலத்தில் செட்டிலான தமிழகத்தை பூர்வீகமாக கொண்ட ஸ்ரேயாஸ் ஐயர்.
உங்கள் தின சேவல்.